வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோழி வாழ்க நிம்மதியுடன். இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். மகா பெரியவா நிகழ்த்திய அற்புதம் ஒன்று பார்க்கலாமா? ஒரு பக்தர் ஒருத்தர் வீட்டில் வந்து அவரை ரொம்ப பிரியமாக வளர்த்துக்கிட்டு இருந்த நாய் வந்து திடீர்னு சாப்பிடவே இல்லை, குறைக்கவும் இல்லை. இப்படி ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, அந்த அப்படியே அது சாப்பிடாமையே இருந்து ரொம்ப எலும்பு தோலுமாக ஆகிட்டு வந்தது. இப்படியே போனால் நிலைமை ரொம்ப மோசமாயிடும்னு சொல்லிட்டு அந்த அவர் வந்து மகா பெரியவாரோட தீவிர பக்தர். அந்த நாயை எடுத்துகிட்டு காரில் வச்சு எடுத்துகிட்டு காஞ்சிபுரமே போயிட்டார். போய் அங்கே போய் காரை வாசலை நிறுத்தினார். அப்போ சில பக்தர்கள் மூலமாக பெரியவாக்கு இந்த விஷயம் சொல்லப்பட்டது. நாயை எடுத்துக்கிட்டு மடத்துக்குள்ளே வந்தால் அது பக்தர்களோட கொஞ்சம் இடையூறாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா வந்து நானே நாய் இருக்க இடத்துக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். அவர் கூட சில பக்தர்களும் வந்தாங்க. வந்த உடனே அவர் காரில் இருக்க நாயை பார்த்தாரு. அந்த நாய் இவரை பார்த்த உடனே அப்படியே மந்திரத்துக்கு கட்டுப்பட்ட மாதிரி அப்படியே இருந்தது. ஒரு தோல் செருப்பு ஒன்று கொண்டு வர சொன்னார். அப்புறம் ஒரு கிண்ணம் நிறைய பால் கொண்டு வர சொன்னார். சொல்லிவிட்டு அந்த நாய் பக்கத்தில் அந்த தோல் செருப்பை வச்சுட்டாரு. வச்சுட்டு அந்த பால் கிண்ணத்தையும் முன்னாடி வைக்க சொல்லிவிட்டு நாய்க்கு வந்து குடிங்கிற மாதிரி சைகை காமிச்சார். உடனே அந்த நாய் வந்து அப்படியே மட மட மடன்னு அந்த பாலை குடிச்சுது. அந்த நாயோட சொந்தக்காரருக்கு ஒரே ஆச்சரியமான ஆச்சரியம். ஏன்னா பாலை குடித்து முடிச்சுட்டு அப்படியே குறைக்கவும் ஆரம்பிச்சுது. அது பழைய இதுக்கு வந்தது. உடனே இவருக்கு ரொம்ப ஆச்சரியம். இவர் உடனே மகா பெரியவா என்ன சொன்னார்னா, சில தீய சக்தியினால் வந்து இந்த நாய் இந்த மாதிரி செயலிழந்து இருந்தது, இனிமேல் ஒன்றும் கவலைப்படாதீங்க, சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போனார். இது வந்து இந்த மாதிரி ஒரு பக்தரோட ஒரு குறையை தீர்த்தது, இந்த நாய்க்கு வந்து இந்த மாதிரி பண்ணது, இதெல்லாம் வந்து இதை நேரடியாக பார்த்தவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருந்தது. என்ன இந்த மாதிரி அதாவது குருவோட மகிமையே தனி. என்ன அவரை வந்து மனசார நினச்சி என்ன நம்மளோட கோரிக்கையை நம்ம கொண்டு போனோன்னா அது நல்லபடியாவது வந்து அது தீர்த்து வைக்கப்படுங்கிறது இந்த மாதிரி ஒரு சின்ன இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். என்ன ஆல் the best, வாழ்த்துக்கள்.